ஊசல் பருவம். உள்ளொளிய பவழக் கொழுங்கால் மிசை பொங்கும் ஒழுகொளிய வைரவிட்ட தூற்றும் செழுந்தண்ணிலாக்கால் விழுந்தனைய உன் தரளவடம் வீக்கியே அள்ளிடவழிந்து சேயொளி துளும்பும் கிரண அருணரத்ன பலகை புக்கு ஆடு நின் தோற்றம் அப்பருதி மண்டலம் வளர் அரும் பெரும் சுடரை எய்ப்ப தெள்ளு சுவை அமுதம் கனிந்த ஆனந்தத்திரை கடல் மடித்துழக்கும் செல்வ செருக்கற்கண் மனக்கமல நெக்கப் பூஞ்சே கையில் பழைய பாடல் புள்ளொலி எழக்கொடி புகுந்த சுந்தரவல்லி பொன்னூஞ்சல் ஆடியருளே. புழுகுனை சொக்கர் திருவழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சல் ஆடியருளே.
செழித்த சிறந்த ஒளியுடைய பவளத்தில் செய்தது போல உனது திருக்கால்கள் இருக்க, வைர விட்டமுள்ள முற்றத்தில் நிலவொளி போன்ற முற்றத்தினால் கட்டிய வடத்தினை கொண்டு ஒளிமிக்க அருணாச்சலம் ரத்தின பலகை அமைத்து நீ பொன்னூஞ்சல் ஆடும்போது கடலை குடித்து வரும் சூரியனைப் போல உள்ளது. அடியார்களின் நெஞ்சத் தாமரையில் பழமையான மறைகளை ஓதும்போது அங்கே குடிகொள்ளும் அழகிய கொடியே பொன் ஊஞ்சலில் ஆடி அருளுக. புனுகும் நெய்யும் பூசிய சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
விற்பொலிய நிலவு பொழிவெண்ணித்திலம் பூண்டு விழுதுபட மழகதிர்விடும் வெண்தரள ஊசலின் மிசை பொலிய புண்டரிக வீட்டில் பொலிந்து மதுரச் சொற்பொலி பழம்பாட சொல்லுகின்றவளும் நின் சொரூபம் என்பதும் இளநிலா தோற்றுமதி மண்டலத்து அமுதமயமாயம்மை தோன்றுகின்றதும் விரிப்ப எற்பொலிய ஒழுகுமுழுமாணிக்க மணிமுகப்ப ஏரிமழை முகில் தவழ்வ தவழ்வ தௌவெறிச் சுடற்கடவுள் திருமடியில் அவன் மடமகள் இருந்து விளையாடல் எய்க்கும் பொற்புரிசை மதுராபுரிப்பொலி திருப்பாவை பொன்னூசல்லாடியருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூசல்லாடியருளே. பொன்னூசல் ஆடியருளே.
வெண்மையான நிலவொளி போன்ற முத்துக்களை கோர்த்து கட்டிய ஊஞ்சலில் நீ ஆடும்போது நிலவு மண்டலத்தில் காணும் நிலவு ஒளி போல உள்ளது. ஒளிரும் மாணிக்க முகப்பில் மழை மேகங்கள் தவழ்ந்து செல்லும். அதனிடையே வெப்பம் நிறைந்த ஒளியை வீசி நிற்கும் மாட மாளிகைகள் நிறைந்த பாதுகாப்பு மிக்க மதுரையின் பொற்பாவையே பொன்னூஞ்சல் ஆடுக. புனுகும் நெய்யும் பூசியே சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
உருகிய பசும் பொன்னசும்பவையில் வீசு பொன் ஊசலை யுதைத்து ஆடலும் முன்தளிர் அடிச்சவடுற்பெரும் அசோகு நரவு ஒழுகுமலர் பூத்து உதிர்வதுன் திருமுன்னுருவம் கரந்து எந்த யார் நிற்பது தெரிந்திட நமக்கிதுவெனா செஞ்சிலை கள்வன் ஒருவன் தொடை மடக்காது தெரிகணைகள் சொறிவது எய்ப்ப எரிமணி குயின்ற பொன் செய்குன்று மழகதிர் எரிப்ப எழுஞ்சோதியூடு. இளமதியிமைப்பதுன் திருமுகச் செவ்வி வேட்டு எழுநாத்தலை தவமவள் புரிவது கடுக்கு மதுராபுரி மடக்கிள்ளை.
பொன்னூசல்லாடியருளே. புழுகுனை சொக்கர் திருவழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடியருளே.
உருக்கிய பசும்பொன்னால் செய்யப்பட்ட ஊஞ்சலை நீ ஆடும்போது நின் திருமுகம் தேன் ஒழுகும் அசோக மலர் போல உள்ளது. உனது சந்ததியை பிறப்பு எடுக்கச் செய்யும் சிவபெருமானது ஆற்றல் தெரியாது. மலர் அம்புகளை வீசியது போல நிலவொளி வீச சந்திரன் தன் மண்டலத்தில் அமர்ந்து 7 நாக்குகளை மடக்கி தவம் செய்யும் மதுரை நகரின் இளம் கிளியே பொன்னூஞ்சல் ஆடு. புனுகும் நெய்யும் பூசியே சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடியருளுக.
கங்கை முடிமகிழ்னர் திருவுளம் அசைந்தாட கலந்தாடு பொன்னூஞ்சல் அக்கடவுள் திருநோக்கத்து நெக்குருகியிட நின் கடை கணோக்கத்து மற்ற செங்கண் விடையவர் மனமும் மொக்க கரைந்துருகு செய்கையவர் சித்தமே பொன் திரு ஊசலாயிருந்தாடுகின்றாயெனும் செய்தியை எடுத்துரைப்ப அங்கண் நெடுநிலம் விடற்பட கிழிந்தோடுவேர். அடியில் பழுத்த பலவின் அழிபொற்சுளை குடக்கனி உடைந்து உற்றுதே நறுவி பிலம் எழும் முட்டி பொங்கிவரு பொழில் மதுரா மதுரை நாயகி திருப்பொன்னூஞ்சலாடியருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சல்லாடியருளே. பொன்னூஞ்சலாடியருளே.
கங்கையை திருமுடியில் அணிந்திருக்கும் சிவனுக்கு இணையாக சேர்ந்து பொன் ஊஞ்சலில் நீ ஆடும்போது உன் பார்வையில் அவர் மயங்கி அவர் சித்தப்படி எல்லாம் நடக்கிறது என அருள் செய்வதை எல்லோருக்கும் உணர்த்தும்படி குடங்கள் போன்ற வேர்பலாக்கள் தரையை பிளந்து இரண்டாக உடைந்து இனிய சாற்றினை 7 பாதாள உலகம் வரை செல்லும் சோலைகள் உள்ள மதுரையின் தலைவியே பொன்னூஞ்சல் ஆடுக. புனுகும் நெய்யும் பூசியே சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
சேர்க்கும் சுவை பாடல் அமுதொழுக ஒழுகு பொன் திருவூசல் பாடியாட சிவபிரான் திருமுடியசைப்ப முடிமேல் பொங்கு செங்கண் நரவரசு அகிலம் வைத்து ஆர்க்கும் பணாடவி அசைப்ப சராசரமும் அசைகின்றதம் மனை அசைந்து ஆடலால் அண்டமும் அகண்ட பகிரண்டமும் அசைந்தாடுகின்றதே பக்கார். கொந்தளக்கோதை மடவியற்குழல் கூட்டு கமழ் நரும் புகை விண்மீசை கை பறந்தெழுவது உருமாறி ரவிமண்டலம் கை கொள இருட்படலம் வான் போர்க்கின்ற தொக்கும் மதுராபுரி மடக்கிள்ளை பொன்னூசலாடியருளே. புழுகுனை சொக்கர் திருவழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சலாடியருளே பொன்னூஞ்சலாடியருளே.
சுவைமிகு சொற்களால் நீ பாடியபடி பொன்னூஞ்சல் ஆடுவதை பார்த்து தன் திருமுடியை திருப்ப அது சமயம் பாம்பாகிய ஆதிசேடன் தலையை அசைப்பது உன் ஊஞ்சல் ஆட்டத்தால் இந்த அண்டத்தில் உள்ள அசையும் அசையா பொருட்கள் அனைத்தும் அசைவது போல உள்ளது. இளம் பெண்கள் மலர் மணமிக்க தங்கள் கூந்தலுக்கிடும் நறுமண புகை மண்டலம் சூரியனை மறைக்கும்படியாக உள்ள மதுரை நகர் இளங்கிளியே பொன்னூஞ்சல் ஆடுக. புனுகும் நெய்யும் பூசிய சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
தேர்கோலமோடு நின் திருக்கோலமும் கண்டு சிந்தனை புழுங்கு கோபத்தீயவிய மூண்டெழும் காமணலம் கனல் சிகை என எழுந்து பொங்கத்தார் கோல வேணியர்த்தம் உள்ளம் எனவே பொன் தடஞ்சிலையும் முருகி ஓடத் தன்மடி முடித்ததும் வெள்விடைக்கு உண்மணி தரித்ததும் விருத்தமாக கார்கோல நீலக்கருங்களத்தோடொருவர் செங்களத்தேற்றலும் மலர்கண்கணை துறக்கும் கரும்புருவ வில்லொடொரு கைவில் குனித்து நின்ற போர்க்கோலமே திருமணக் கோலமான பெண் பொன்னூசல்லாடியருளே புழுகுனை சொக்கர் திரு அழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சல்லாடியருளே அருளே அருளே.
அழகிய தேரில் அதைவிட மிக அழகாக உள்ளே நீ ஏறி வரும்போது கோபக் கனலும் கொண்டிருப்பதால் சிவபெருமான் திருக்கழுத்தில் அணிந்திருந்த ஒளிவீசும் பொன்மாலை உருகியது. வெண்மதியை திருமுடியில் வைத்து மெல்லிய மணியை கழுத்தில் கட்டிய நந்தியுடன் எதிர்த்து வந்த சிவகணங்கள் உனது கரும்பு வில் போன்ற புருவத்தின் கீழ் உள்ள கரும்பிழி எனும் அம்பை வீச போர்க்கோலத்தில் மணக்கோலம் கொண்டு நின்ற மாதே பொன்னூஞ்சல் ஆடுக. புனுகும் நெய்யும் பூசியே சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
குழியும் பசுங்கண் முசுக்கலை வெறி ஈச்சிறு குறும்பலவின் நெடிய பார கொம்பொடிபடத் தூங்குமுள் புறக்கனியின் கொடுங்கொண்டு நீந்த மடைவாய் வழியும் கொழுந்தேனுவட்டெழு தடங்காவின் வள்ளுகிற்கருவிரல் கூன் மந்திகள் இழிந்தேகும் விசையினில் விசைத்தெழு மரக்கோடு பாய வயிறு கிழியும் கலை திங்கள் அமுதருவி தூங்குவ கிளைத்த வண்டு உழுபைந்துழாய் கேசவன் கால் வீச அண்டகோள கை முகடு கீழ் வெள்ளருவி பொங்கி பொழியும் திறத்தினை நிகர்க்கும் மதுரை தலைவி பொன்னூஞ்சல்லாடியருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூசல்லாடியருளே. பொன்னூசல்லாடியருளே.
குறுகிய பசுங்கண்களை உடைய ஆண் குரங்குகள் அஞ்சிடும் வண்ணம் நன்கு பழுத்த பலாப்பழங்கள் குடம்போல உடைந்து சுவைமிகு பழச்சாறு வழிந்து ஓட, அதன் அருகில் கூர் நகமும் வளைந்த முதுகும் கொண்ட பெண் குரங்குகள் உள்ள நிலவொளி அமுதமென வழியக் காணும் மதுரை நகர் தலைவியே, பச்சையான துளிர் துளசி மாலை அணிந்த திருமால் திருப்பாதத்தை நீட்டி மடக்க மேல் வட்ட உச்சி கிழிந்து ஆகாய கங்கையின் நீர் பெருகி வரும் மதுரை நகரின் தலைவியே பொன்னூஞ்சல் ஆடு. சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
ஒல்கும் கொடிச்சிறு மருங்கிற்கு இறங்கி மெல்லோதி வண்டார் தெழுப்பொன் ஊசலை உதைந்தாடும் அளவில் மலர்மகள் அம்மையுள்ளடி கூன்பிறை தழி ஈமல்கும் சுவட்டினை வலம்புரி கீற்றிது கொல்வாணி என்று அசதியாடி மணிமுறுவல் கோட்டனின் வணங்காமுடிக்கொரு வணக்க நெடுநான் வழங்க பில்கும் குறும்பனிக்கூதிர்குடைந்தென பிரசனாறு ஐம்பார்க்கு இளம் பேதையர்கள் ஊட்டும் கொழும்புகை மடுத்து மென் பெடையொடு வரிச்சுரும்பர் புல்கும் தடம்பனையுடுத்த மதுரை தலைவி பொன்னூசலாடியருளே. பொழுகுனை சொக்கர் திரு அழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூசல்லாடியருளே. பொன்னூசல்லாடியருளே.
உனது துவளும் இடையைக் கண்டு நீண்டு வளர்ந்திருந்த கூந்தலின் உள்ளே இருந்து வண்டுகள் வெளிவந்திட நீ ஊஞ்சலை உதைத்து ஆடும்போது அலைமகள் பிறை சூடிய நெற்றியை பார்த்து சங்கு பதித்த வடுவோ என கலைமகளிடம் கேட்டு நகைக்க நாணத்தால் நீ வெட்கிட இளம் பெண்கள் கூந்தலுக்கு இடும் நரும்புகை தாங்காது வண்டுகள் பறந்து வெளிவர பொன் ஊஞ்சல் ஆடி அருளுக. பெரும் வயல்வெளிமிக்க மதுரைக்கு அரசியே, புனுகும் நெய்யும் பூசியே, சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே, பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
கொன் செய்த செழுமணித் திருஊசல் அறமகளிர் கொண்டாட ஆடுந்தொறும் குறுமுறுவல் நெடுநிலவு அந்தும் சகோரமாய் கூந்தல்லம் கற்றை சுற்றும் தென் செய்த மழலை சுரும்பராய் மங்கை நின் செங்கை பசுங்கிள்ளையாய் தேவதேவன் பொலிவ தெவ்வுருவ மாமவன் திருவுருவின் முறை தெரிப்ப மின் செய்த சாயலவர் மேல் தலத்தாடிய வீரை புனலின் அருவிகுடையும் வெள்ளானை குங்குமச் செஞ்சேறு நார மடமின் பிடியை அஞ்சி நிற்கும் பொன் செய்த மாடமலி கூடல் பெருஞ்செல்வி பொன்னூஞ்சல்லாடி அருளே. புழுகுனே சொக்கர் திருவழகினிக்கு ஒத்த கொடி பொன்னூசல்லாடி அருளே. பொன்னூசல்லாடி அருளே அருளே.
விண்ணுலகில் அரம்பையர்கள் ஆடுகையில் சிரிக்கும் மாணிக்கம் போல ஒளிரும். அதுபோல நிலவு ஒளி வீசும் போது அதனை பருகும் சக்கரவாக பறவை போல இளம் பெண்களின் கூந்தலில் வண்டுகள் பறந்து வர நீ வளர்த்த அந்த பசுங்கிளியானது சிவபெருமானின் அருளை எடுத்து உரைக்க இளம் பெண்களின் தனங்களில் பூசிய குங்குமம் உதிர்ந்து சேராகி அதில் மூழ்கி இழிந்த வெள்ளை யானை போல மாளிகைகள் உள்ள மதுரை மாநகர் பெரும் செல்வியே பொன்னூஞ்சல் ஆடு. ஆடும் சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.
இருபதமும் மென்குரல் கிண்கிணியும் முறையிட்டு இறைத்திடும் மரிச்சிலம்பும் இரும் இரும் மருங்கு என்று இறங்கு மேகலையும் பொன் எழுது செம்பட்டு வீக்கும் திருவிடையும் முடை தாரமும் ஒட்டியாணமும் செங்கை பசுங்கிள்ளையும் திருமுலை தரள உத்தரியமும் மங்களத் திருநாணும் அழகொழுக நின்று அருள் பொழியும் மதிமுகமும் முகமதியின் நெடுநிலவு அரும் புகுரு நகையும் ஞான ஆனந்தமாக்கடல் குடைந்து குழை மகரத்தோடு அமராடும் ஒடரிக்கண் பொறுகயலும் வடிவழகும் பூத்த சுந்தரவல்லி சுந்தரவல்லி பொன்னூசலாடியருளே. புழுகுனை சொக்கர் திருவழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் பொன்னூசலாடியருளே. பொழுகுனை சொக்கர் திருவழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசலாடியருளே.
உனது திருப்பாதங்களும் நோகும்படி அணிந்துள்ள கிங்கினி எனும் சலங்கையும் இடுப்பு இற்றுப்போகும் என புலம்பும் மேகலையும் பொற்சருகையில் இழைத்த பட்டாடையுடன் இறுக்கிய ஒட்டியாணமும் நீ வளர்த்த பசுங்கிளியும் அழகிய திருமார்பில் அணிந்த முத்துவடத்தின் அழுந்திய தடமிருக்க ஞான ஆனந்த திருச்செவியில் மகர குழையணிந்த மீன் போன்ற கண்களை உடைய சுந்தர வள்ளியே பொன்னூஞ்சல் ஆடுக. புனுகும் நெய்யும் பூசிய சொக்கன் அழகனுக்கு ஏற்ற கொடியே பொன்னூஞ்சல் ஆடி அருளுக. அன்னையே மீனாட்சி பொன்னூஞ்சல் ஆடி அருளுக.